பரணிதீபம் உருவான வரலாறு. ஒரு சமயம் வசிஷ்ரவஸ் முனிவர் ஒரு யாகத்தின் நிறைவில் தானம் கொடுத்துக் கொண்டிருந்தார். அவர் மகன் நசிகேதன் பல கேள்விகளை அவரிடம் கேட்டுக் கொண்டே இருந்தான். தந்தையே, என்னை யாருக்காவது தானமாக தரப்போகிறீர்களா? ஆமாம், உன்னை யமனுக்கு தரப்போகிறேன். தங்கள் உத்தரவுப்படியே ஆகட்டும் என்று கூறி வணங்கி விடை பெற்றான். யமனுலகம் சென்றான். ஊனுடலோடு யமதர்மனிடம் ஏராளமான கேள்விகளை கேட்டான். பல வரங்களையும் நீண்ட ஆயுளையும் பெற்று திரும்பினான். வரும் வழியில் பூலோகத்திலிருந்து யமனுலகம் செல்லும் உயிர்கள் பல இருட்டில் பாதை தெரியாமல் தத்தளிப்பதை பார்த்தான் நசிகேதன். திருவண்ணாமலை ஈசனிடம் வேண்டினான். அப்போது ஈசன் கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகைக்கு முன்பாக வரும் பரணி நட்சத்திரத்தன்று யார் வீடுகளில் விளக்கேற்றி வைக்கப்படுகிறதோ அந்த வீட்டை சேர்ந்த சேர்ந்தவர்களுக்கு யமனுலகம் செல்லும் பாதை காண வெளிச்சம் தெரியும். அது மட்டுமல்ல, கார்த்திகை தீபத் திருநாளன்று சொக்கப்பனை எரித்தால் யமனுலகம் செல்லும் அனைத்து உயிர்களுக்கும் வெளிச்சம் கிடைக்கும் என வாக்கு தந்தார். சிவபெருமான் வாக்கு தந்து முதன் முதலில் சொக்கப்பனை எரித்த இடம் திருவண்ணாமலை. அதனால் இப்போதும் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணிதீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் என ஐந்து வகையான தீபங்கள் ஏற்றப்பட்டு வருகின்றது. அகிலம் காக்கும் அண்ணாமலையாரே துணை.